நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அரசு மருத்துவமனைகளில் பிரசவ வார்டுகளில் ஆண் குழந்தை பிறந்தால் 2000 ரூபாய், பெண் குழந்தை பிறந்தால் 500 ரூபாய் கேட்கும் பழக்கம் இன்னும் ஒழியவில்லை. குழந்தை பிறந்துவிட்டால் பெண்ணின் உறவினர்களிடம் அந்த வார்டில் பணிபுரிபவர்களுக்கு இனிப்பு, காரம், காஃபி வாங்கி தருமாறு கேட்பதும் உண்டு. மருத்துவமனைகளில் விருப்பமுள்ளவர்கள் பணியாளர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். பணியாளர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். இல்லாதவர்களிடம் கட்டாயப்படுத்தி கேட்பதும் கொடுக்காதவர்களை இழிவாக நடத்துவதும் பணியாளர்களின் வாடிக்கையாகும். கட்டாயப்படுத்தும் பணியாளர்களை பற்றி புகார் கொடுத்தால் பெயரளவில் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என பொதுமக்கள் புலம்பியது காதில் விழுந்தது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேலூரில் உள்ள ஸ்ரீபுரம் தங்கக்கோவிலுக்கு வருகை தந்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் ஆளுநர் RN Ravi மற்றும் அமைச்சர் காந்தி வரவேற்றனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். ரூபாய் 4000 கோடி செலவாகும் என்பதால் ரேஷன் கடைகளில் நாப்கின்கள் வழங்கும் திட்டம் ஏதும் இல்லை என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் டிசம்பர் 14ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் 97 லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்பு. 3.98 லட்சம் இரட்டை பதிவுகள், 26.90 லட்சம் இறந்தவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுகிறது. 13.60 லட்சம் பேர் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் அல்லது ஆப்சென்ட் ஆனவர்கள். இரவு நேரத்தில் செல்போன் திரையின் நீல ஒளி கண்களுக்கு அதிக அழுத்தம் தருகிறது. இதனால் கண் வறட்சியும் மங்கலான பார்வையும் ஏற்படலாம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த ஒளி தூக்க ஹார்மோனான மெலடோனினை குறைத்து தூக்கத்தை பாதிப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றாக தூங்க முடியாமல் மறுநாள் சோர்வு, தலைவலி ஏற்படும் வாய்ப்பு அதிகம். நீண்ட நாட்களில் மன அழுத்தம், கவனக்குறைவு, உடல் எடை கூடுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தமிழகம் முழுவதும் SIR நடத்தப்பட்ட பிறகு வெளியிடப்பட உள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களின் எண்ணிக்கை 15% குறையும் என தகவல். தமிழகத்தின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 41 கோடியிலிருந்து 5.44 கோடியாக குறையும். வாக்காளர் பட்டியலில் இருந்து 97.4 லட்சம் பெயர்கள் நீக்கப்படலாம் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.